இடஒதுக்கீட்டுக்காக போராட்டம் நடத்துவது எனக்கு உடன்பாடு இல்லை. ஒரு பெரும்பான்மை சமூகமாக இருக்கிற வன்னியர் சமூகம் இடஒதுக்கீடு கேட்டு கையேந்தி நிற்கிறதுல அர்த்தம் இல்லை. இடஒதுக்கீடு கொடுக்கிறவன் யாரா இருக்கான்? சிறுபான்மை சாதியை சேர்ந்தவனா இருக்கான். அதனால ஆட்சியை நோக்கி நான் இந்த மக்களை நகர்த்துவதற்கு பதிலாக இடஒதுக்கீடு கேட்டு அதுக்காக போராட்டம் நடத்துவது எனக்கு உடன்பாடு இல்லை. இசைவாளருங்கிறது தமிழ் சாதியே இல்லை அப்படின்னு ஒரு ரிப்போர்ட்ல கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே அந்த ரிப்போர்ட்டையே வெளியில விடாத அமைக்கிறாங்க. ஜாதி உணர்வு இருந்திருந்தால் ராமசாமி படையாட்சியார் காலத்துல பதினஞ்சு எம்எல்ஏக்கள் வந்தாங்கல்ல அந்த கட்சியில, அதே மாதிரி ராமதாஸ் கட்சியில இன்னைக்கு ஐம்பது எம்எல்ஏக்கள் வரணும். வட தமிழ்நாட்டில் இருக்கிற நூத்தி இருபது எம்எல்ஏக்களில் ஐம்பது எம்எல்ஏக்கள் வரணும்.
சமீபத்தில் நீங்க சொல்லியிருந்தீங்க அதையுமே, திமுக தான் வன்னியர்களை அழித்து கொண்டிருக்கிறது அப்படின்னு.
ஆமா, வன்னியர்கள் வன்னியர்கள் ஆதரவால் தான் திமுக இங்க ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்கு.
அப்படிங்களா இப்பவும்?
இப்போ
சரிங்க ஐயா. இப்போ நீங்க தொடர்ச்சியா ஒரு கோரிக்கையை முன் வச்சுட்டே வரீங்க இல்லைங்களா, வட தமிழ்நாடு அப்படிங்கிறது அது ஒரு தனி மாநிலமாக பார்க்கப்பட வேண்டியது அப்படின்னு. எதன் அடிப்படையில் அது கேட்குறீங்க?
இதுவரை வந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள்ல இருபத்தி நாலு பேர் தென் தமிழ்நாட்டவர்கள் வட தமிழ்நாட்டுல நின்று எம்பி ஆகிறோம். ஆனால் ஒரே ஒரு வட தமிழ்நாட்டுக்காரன் கூட தென் தமிழ்நாட்டில இருந்து எம்பி ஆகல. கருணாநிதி இருந்தார், அவர் பையன் ஸ்டாலின் வரார். இதுக்கு அடுத்தது திமுக மூலம் யார் வர முடியும்?
உதயநிதி.
உதயநிதி. இது என்ன புறக்கணிப்பு? பெரும்பான்மை சமூகங்களாக இருக்கிறவர்கள் அந்த கட்சியை ஆதரிப்பது தற்கொலைக்கு சமம்.
ஆனா அந்த கட்சி வன்னியர்களை அழிக்குது அப்படின்னு எந்த முகாந்திரத்துல சொல்றீங்க?
பெரும்பாலான வன்னியர்கள் அதில் தான் கிடக்கான். திருமாவளவன் கும்பலால் இதுவரையில் இருபதுக்கும் மேற்பட்ட வன்னியர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் ஒரு வன்னியனால கூட திருமாவளவன் கும்பல் சேர்ந்த யாரையும் கொல்லவில்லை. இதை திருமாவளவன் உணர்ந்து உணரா உணராதவர் இல்லை.
நான் ஒண்ணு கேட்கிறேன், அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு பத்தி கேட்கிறேன் இல்லைங்களா, அது ஏன் வன்னியர்கள் மட்டுமே அந்த கோரிக்கையை முன்வைக்கிறதா இருக்கிறாங்க, மற்ற சமூக அமைப்புகள் முன் வர்றதில்லை?
பாதிக்கப்பட்டிருக்கான். ஒரு பெரும்பான்மை சமூகமாக இருந்து அந்த பெரும்பான்மைக்கு உரிய அரசியல் அங்கீகாரம் இல்லாமல் இருக்கிறான். தமிழ்நாட்டை ஆண்டவர்கள் வரிசையா எடுத்து பாருங்க, ஏன் ஒரு பெரும்பான்மை சமூகம் ஆட்சிக்கு வரல?
ஈழத்துக்கும் வன்னியர்களுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. ஈழத்துல வன்னி நிலம்னு கூட ஒண்ணு இருக்கு. என்ன தொடர்பா இருக்குது?
வன்னியர் நிலமும் வன்னியர் நிலம்னே ஈழத்துக்கு பேர் இருந்திருக்கு. வன்னி நிலம், அது வன்னியர் நிலமா என்னங்கிறது தெரியாது.